ஓகே சார், அடுத்து திண்டுக்கல்குள்ளே போகலாம் சார். திண்டுக்கல் ஃபர்ஸ்ட் தொகுதி Palani, D M K fifty point two nine, A D M K thirty seven point two two one, N T K four point zero seven, T V K eight point four three. Female voters அப்படியே குத்து குத்துன்னு குத்திருக்காங்க சார்.
ஐ பெரியசாமியோட பையன் தான் நிற்கிறாருங்க. அவர் தான் சிட்டிங் எம்எல்ஏ. பழனியில் வந்து கஷ்டம். அதாவது திண்டுக்கல் மாவட்டமே நான் கிளியர் கட்டாக சொல்கிறேன், அவங்க அவங்க அந்த தொகுதி எடுத்து போயிடுவாங்க. நத்தம் விஸ்வநாதன் அவர் எடுத்துப்பார், சீனிவாசன் அவர் எடுத்துப்பார், ஐ பெரியசாமி அவர் எடுத்துப்பார், ஐ பெரியசாமி பையன் அவர் எடுத்துப்பார். ஸோ அந்த மாதிரி தான் போகும். அப்படியே பார்த்துட்டு இருக்கலாம் நம்ம.
சார் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
திண்டுக்கல்லுங்கிறது ஸ்டால்வார்ட்ஸினுடைய மாவட்டங்க. DMK சைட்லேயும் ஸ்ட்ராங் லீடர்ஷிப் உண்டு, ADMK சைட்லேயும் ஸ்ட்ராங் லீடர்ஷிப் உண்டு. இப்போ DMK சைடு அவர் சொன்ன மாதிரி ஐ பெரியசாமி அவருடைய பையன், ADMK சைடு திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன். அதனால பாருங்கள், முதல்ல திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க தொகுதிகளுக்குள்ள இப்போ இப்போ வரைக்கும் பார்த்தோம்ல, கிருஷ்ணகிரி டோட்டலாக ADMK ஸ்வீப்பு, தருமபுரி டோட்டலாக ADMK, அந்த மாதிரியான ஸ்வீப் இருக்காது. முதல்ல இந்த ரெண்டு பேருடைய இன்ஃப்ளூயன்ஸ் எங்கெங்கே அதிகமாக இருக்கோ அங்கங்கே அந்தந்த
அந்த லோக்கல் லீடரோட எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கும்.
லோக்கல் லீடர். இப்போ பார்த்துருக்கிறதுல பழனியில் ஐ பெரியசாமி பையனுடைய தொகுதி. ஸோ திட்டவட்டமாக DMK ஜெயிக்கும். இப்போ அடுத்தது பார்ப்போம்.
அடுத்த தொகுதி Oddanchatram, D M K forty two point six six, A D M K forty point one four, N T K five point zero three, T V K twelve point one seven.
இந்த பேட்டர்ன் போச்சுன்னா கண்டிப்பாக சக்கரபாணி தோக்குறார். சக்கரபாணி மேல பயங்கரமான அதிருப்தி இருக்கு. ஆனா சக்கரபாணி பத்தி அக்விசிஷன்ஸ் ஒழுங்கா யாருமே எடுக்க மாட்டேன். ஏன் அவரை கண்டு அவ்வளவு பயப்படுறாங்க? எல்லா கட்சியுமே கேட்கறேன் நான், அதிமுக பாஜக எல்லாரையுமே. அவரை வந்து சக்கரபாணியை வந்து பய கண்ணாபின்னா பயப்படுறாங்க. அது ஏன்? அவ அவ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திண்டுக்கல் மாவட்டத்தில் எனக்கு வந்து செய்தி, இது வந்து நீங்க தப்பா நினைக்காதீங்க கோலாகல சீனிவாசன் சார், பாஜகலையும் சரி அதிமுகலையும் சரி ஊழியர்கள் ஊழியர்கள் எல்லாம் அவனோட பேரோல் இருக்காங்க, சக்கரபாணியோட பேரோல் இருக்காங்க, டாப் டு பாட்டம்.
They getting surrender to.
இதுதான் அவருக்கு காரணமே. இதை வந்து ஆக்சுவலா அதிமுகவிலையும் சரி பாஜகவிலையும் சரி இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்த விஷயத்தை எடுக்கணும். முன்னால் இருந்த அதிமுக பாஜக டீம்ல எல்லாம் காம்ப்ரமைஸ்டு, எல்லாமே காம்ப்ரமைஸ்டு. ஏன் எனக்கு தெரியாது.
ஆனால் ஒரே ஒரு விஷயம், அவர் வந்து மினிஸ்டர், என்ன ரொம்ப முக்கியமான மினிஸ்டர்.
ஆ
நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லோருமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான ஒரு அலிகேஷன் இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் இல்லை, அது அதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படிலாம் இருந்துமே அவர் தொகுதியில் ரொம்ப குறைவாக தானே லீட் பண்ணுறது.
என்ன ஆன்டி இன்கம்பன்சி சார் அவர் மேல?
சார் பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு விஜய் வாங்கியிருக்காரு சார்.
சார். அவர் வந்து அவ சார், இந்த ரெண்டு கட்சிகளும் அவங்களுடைய தலைவர், அதாவது நான் சொல்றது அடிமட்ட தலைவர்கள் விசுவாசமா கட்சிக்கு விசுவாசமா நடத்தினாங்கன்னா கண்ணாபிரான் தோப்பார் சார் அவர் சக்கரபாணி.
பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு விஜய் வாங்கியிருக்காரு
ஆ, இது ரொம்ப முக்கியமான மெசேஜுங்க. அப்படின்னா நம்ம ஏற்கனவே இருக்கிற அப்சர்வேஷனில் ஒரு சின்ன ஒரு திருத்தம் தேவைப்படுது. அதாவது லீடர்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கிற தொகுதியில் அந்த அந்த கட்சி ஜெயிக்குதுங்கிறோம்ல, அந்த லீடர்ஸ் மேலே அதிருப்தி இல்லாமலும் இருக்கணும். அவங்க வந்து மக்களுடைய குட் புக்ஸில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் கம்ஃபர்டபுளாக அந்த மாவட்டமோ இல்லாட்டி அந்த தொகுதியிலோ அவங்க ஜெயிப்பாங்க. இப்போ ஐ பெரியசாமியுடைய நேரடி இம்பேக்ட் இருக்கக்கூடிய தொகுதியில் பாருங்கள், அவருடைய பையன் அது ஏதாவது தெரியுதா?
அது ஒண்ணு அது ஒண்ணு
ஆ ஆனால் அதே நேரத்தில் சக்கரபாணி தொகுதியில் எவ்வளோ அப்பட்டமாக தெரியுது பாருங்க. அப்படின்னா அவர் தொகுதியை கவனிக்கலை, வேற சில விஷயங்களை மட்டும் கவனிச்சுக்கிட்டே இருக்காரு, அதுவும் தெரியுது.
சார். எதிர்கட்சிகளை கவனிச்சிட்டு இருக்கார் சார் அவரு. நான் நேரம் அடிச்சு போடுறேன் சார். நான் பாஜக அதிமுக ரெண்டு பேரும் கவனிச்சிட்டு இருக்காங்க. பாஜக ஒன்றும் பயங்கர எக்ஸ்ட்ரா கவனிப்பு கொடுத்து கொடுத்துட்டு இருக்காரு.
Very good. ஆனால் மக்கள் கவனிக்க, அவரை கவனிக்க தவறாது.
ஆ அதெல்லாம் வந்து மக்களுக்கு மக்களுக்கும் தெரியும்.
மக்கள் வந்து அந்த அமைச்சரை கவனிக்க தயாராக இல்லை.
மக்களுக்கு ஆமா மக்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும்.
மக்கள் கொஞ்சம் முதுக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சார். ஒரு ஃபேக்ட் சார், பழனிலையும் ஆத்தூர்லையும் ஸ்கீம்ஸ் நல்லா போயிருக்கு. ஒட்டஞ்சத்திரத்தை ஸ்கீம் சரியா போல,
ஏன்
அது யாருக்கும் தெரியாது
அது சார் யாரும் அவங்க அவங்க கவனிச்சிட்டு இருக்காங்க சார்.
சார். அடுத்தது Attur, D M K forty seven point five seven, A D M K forty one point two nine, N T K five point two nine, அது again T V K five point eight six. Sir புரியவே இல்லையே சார். பழனியில் எட்டு பர்சன்ட் வாங்குறாரு, ஒட்டன்சத்திரத்தில் பன்னெண்டு பர்சன்ட் வாங்குறாரு, ஆத்தூர் வந்து அஞ்சு பர்சன்ட் போயிட்டாரு
நான் ஏதாவது போன வாட்டியே வந்து I think I Periyasamy வந்து பயங்கரமான லீட்ல ஜெயிச்சார் இந்த இடத்துல. ஸோ அவரோட தொகுதி இது. அங்கெல்லாம் சி அதாவது அதனால தான் சொல்கிறேன் நான் எகெயின் அண்ட் எகெயின் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து I Periyasamy, Senthil Balaji, K N Nehru, okay, K K S Ramachandran, Thangam Thennarasu, even Sekar Babu, இவங்கெல்லாம் not only popular but மக்களுக்கும் என்ன பண்ணணுமோ பண்ணிடுறாங்க. அதனால அந்த இடத்துல உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்பாவும் அப்பா மினிஸ்டர், பையன் எம்எல்ஏ, அந்த மாவட்டத்தை பாக்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படிதான் போகுது.
இல்லை இல்லை, அவர் வந்து ஒரு தோற்கடிக்க முடிய முடியாத ஒரு முக்கியமான எம்எல்ஏ, முக்கியமான லீடர். அதை திரும்ப எகைன் அண்ட் எகைன் நம்ம விட்னஸ் பண்ணுறோம்.
பாப்புலர், மக்கள் கிட்ட பாப்புலர்.
பாப்புலர் மேன் சக்கரபாணி மாதிரி இல்லாமல் அவர் வந்து மக்களை பிடிச்சி வச்சிருக்காரு.
அடுத்தது அடுத்த தொகுதி Nilakottai, D M K forty two point nine eight, A D M K forty seven point three four, N T K five point one nine, T V K four point four nine. Seat goes to A D M K.
இந்த கேண்டிடேட் தான் முதல் லிஸ்ட்ல வருவாங்க எப்போதுமே. அம்மையார் ஜெயலலிதா இருந்த போதும் சரி, எடப்பாடியார் சைடும் போதும் சரி, நிலக்கோட்டை முதல் லிஸ்ட்ல முதல் லிஸ்ட்ல.
நிலக்கோட்டை
ஏன்னா லக்கி லக்கி சாம்
ராசியான்
ஒரு ராசியான தொகுதி, ராசியான தொகுதி.
லக்கி. ஆமா,
இப்போ திரும்பவும் ஏடிஎம்கே ரொம்ப கம்ஃபர்டபுளாக லீட் பண்ணுது.
நல்லா லீட் பண்றாங்க சார்.
அப்போ இந்த ராசி ஆட்சி அமைக்கிற வரைக்கும் ஏடிஎம்கேக்கு தொடருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அது நம்ம ரிசல்ட் வந்து இதான் பார்க்கணும்.
அது ரிசல்ட் அன்னைக்கு பார்க்கணும், அது ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
அதுக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண இல்லை, நம்ம வச்சிருக்கோம். இது பண்ணும்போது சார் சென்னையில இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் இருக்கு சார். சென்னையில் இப்போ நம்ம எடுத்ததுனால சொல்றேன், நம்ம வரும்போது பேசலாம், பட் ஒரு இன்ட்ரெஸ்டிங். சென்னையில் எல்லா இடத்துலையுமே ஒரு ஏடிஎம்கே டென்ட் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் டென்ட் இருக்கு. ஆர்கே நகர்ல மட்டும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்க இன்னைக்கு நம்ம சர்வே பார்க்கும்போது. ஸோ அதுவுமே ஒரு இண்டிகேஷனாக தான் இருக்கு சார். அடுத்த தொகுதி சார், அடுத்த தொகுதி Natham, D M K forty two point one eight, A D M K forty five point two eight, N T K five point six zero, T V K six point nine three. Again seats goes to A D M K sir.
Natham Viswanathan, Natham Viswanathan. C அவங்க சி அவங்க அவங்க சி இதுதான் வந்து இன்ஃபேக்ட் பாஜகவினுடைய சில தொண்டர்கள்லாம் நான் சொல்ல விரும்புறேன். அதாவது பாஜக வந்து கட்சி வளரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒவ்வொரு தலைவர்கள் அங்கே வந்து கான்ஸ்டியூன்சியை நர்ச்சர் பண்ணணும். இப்போ ரெண்டு திராவிட கட்சிகளுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா கான்ஸ்டியூன்சியை நர்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நூறு தொகுதிங்க இருக்குங்க தமிழ்நாட்டில், நூற்றம்பது தொகுதியே சொல்லலாம். இதெல்லாம் நர்ச்சர் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் சம்டைம்ஸ் சிம்பிள் இல்லைன்னா கூட அவங்களால வந்து ஒரு டீசன்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும், ஜெயிக்க முடியும்னு நான் சொல்லல, டீசன்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். பாப்புலர், மக்களை தெரியும், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சிருக்காங்க. அந்த அந்த இடத்துக்கு போகணும். இப்போ பாஜகவோ காங்கிரஸோ ஏன் தொடர்ந்து வந்து அவங்களால பண்ண முடியலன்னா ஒரு தொகுதியை இந்த லீடர் கிட்ட கொடுத்து நர்ச்சர் பண்ணு அப்படின்னு ரெண்டு கட்சியிலுமே சொல்ல மாட்டாங்க. இருக்கிற ப பல பல தலைவர்களுக்கு எந்த சீட்ல போய் நிற்கிறதுனே தெரியாது. எலெக்ஷனுக்கு ஒரு இருபத்தஞ்சு நாள் முன்னாடி ஆ நீ தான் கேண்டிடேட் போ அப்படின்னு சொல்லிட்டு எப்படி உங்களால் நயினார் நாகேந்திரனால இருபத்தாயிரம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க முடிஞ்சது திருநெல்வேலியில் போனோட்டி? ஏன்னா அவர் அந்த கான்ஸ்டியூன்சியை நர்ச்சர் பண்ணாரு பியாண்ட் the party.
ஆனால் இங்கே கான்ட்ராஸ்டாக சில நேரத்தில் நடக்குது. Bjp மேலே Bjp மேலே நம்ம வைக்கிற விமர்சனங்கள் வந்து ரொம்ப செல்லமான விமர்சனம்னு வைங்க. Bjp நன்மைக்காக சொல்லணும்.
நன்மைக்காக
சில பேர் வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக ஒரு தொகுதியை நர்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பிரமாதமாக அதில் டெவலப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கடைசி நிமிஷத்தில் விருதுநகரில் உழைச்ச சீனிவாசனை கொண்டு வந்து மதுரையில் போட்டுட்டு தொகுதிக்கே சம்மந்தம் இல்லாத ஒருத்தரை இது பண்ணுவாங்க. அவங்க எந்த இடத்துல போய் நின்னாங்க? இப்போ போட்டதுனால என்ன புண்ணியம்? இதுக்கு பேசாமல் சீனிவாசனுக்கே கொடுத்திருந்தா ஒருவேளை ஜெயிச்சிருப்பாரு என்னவோ.
Twenty ஒன்லேயும் அப்படி தானே சார் நடந்தது. கௌதமி மேடம் வந்து ராஜபாளையத்தில் வந்து வீடு எடுத்து ஒரு வருஷம் வேலை செஞ்சாங்க, கடைசியில் சீட்டே கொடுக்கல.
நிறைய அந்த மாதிரி. ஆனால் இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து Bjp க்கு ஒரு படிப்பினை இருக்கு. Bjp யில் பல பேர் இந்த கட்சியை வளர்க்கணும், என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு கேட்குறாங்களா, அதுக்கு ஒரு மெசேஜ் இருக்குது. என்னென்னா, கட்சியில் வந்து ஒரு தலைமை மட்டும் பத்தாது, மாவட்டந்தோறும் முக்கிய தலைவர்கள் உருவாகணும். அது அந்த மாவட்டத்தின் முகம் போல உருவாகணும். ஒரு திருச்சினா கே என் நேரு இருக்கிற மாதிரி, விருதுநகர்னா
இதெல்லாம் சொன்னீங்கன்னா ட்ரோல் பண்ணுவாங்க சார். நான் ஜூலை மாதமே இதுதான் சார் சொன்னேன் தம்பிகளா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும், ஏன்னா தமிழ்நாடு பாலிடிக்ஸ் இதுதான் பாலிடிக்ஸு. அம்மையார் ஜெயலலிதாவே அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ண டயத்தில் திரும்பி கட்சிக்குள்ள வந்தப்ப அவங்க அவங்களுக்கு அந்த மாவட்ட பதவியை கொடுத்தாங்க. ஏன்னா நீங்க தமிழ்நாட்டு அரசியல் மா வேறு வேற வேற என்ன வேற ஒன்னே ஒன்று தான். அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல அந்தந்த தலைவர்கள் இருக்கணும், அந்தந்த கான்ஸ்டியூன்சியன்ஸை அந்தந்த தலைவர்கள் நர்ச்சர் பண்ணணும். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அவரோட தொகுதியை அவர் கம்ப்ளீட் பாக்கெட்ல வச்சுட்டு இருப்பாரு. எஸ்பி வேலுமணி அவர் பாக்கெட்ல வச்சுட்டு இருப்பாரு, சேகர் பாபு அவர் பாக்கெட்ல வச்சுட்டு இருப்பாரு. அன்பார்ச்சுனேட்லி பாரதிய ஜனதா கட்சியில இப்ப போய் கேளுங்க, நீங்க ப்ரொஃபசர் ராமசீனிவாசன் கிட்ட கேளுங்க எந்த தொகுதின்னு, அவருக்கே தெரியாது. வினோத் செல்வம், நான் சென்னையில நிற்க போறேன், ஆற்காடுல வந்து நான் வேலை பண்றேன், திருச்சியில நான் இன்சார்ஜ், என்னையா பண்றீங்க
இல்லை, இது மாதிரி நிறைய இருக்கு. இப்போ ஹெச் ராஜாவே பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் காரைக்குடியில் நிற்பார், அப்புறம் டி நகரில் நிற்பார்.
டி நகர்ல இருந்தார் டக்குன்னு காரைக்குடி டி நகர்.
ஏதாவது ஒரு இதில் நின்று க்ரூம் பண்ணியிருக்கணும்.
சார்? அவர் மனசுலயே அவருக்கு சார் இன்னைக்கு போய்
ஆனால் அது அவருக்கு அந்த ஸ்பேஸை வந்து பார்ட்டி கொடுக்கணும். அது இல்லைன்னா அவர் என்ன செய்வார்? அது அந்தந்த மாவட்டத்துக்குன்னு ஒரு முகத்தை உருவாக்கணும். ஏன்னா அங்கே இருக்கிற Bjp தொண்டர்கள் மற்ற ஒரு கிரீவன்ஸ்னால் உனக்கு தலைமையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. திருச்சியில் இருக்க கேஎன்ஆர்ட்ட சொன்னாலே போதும், அங்கே ஏதாவது செட் பண்ணி கொடுத்துருவாருங்கிறாங்க. அதே போல் இங்கே ஊனம் அது இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கிற படிப்பினை
சார் அந்த சார் அந்த காலத்தில் ஒரு மாவட்ட செயலாளருக்கு எழுத்தாப்புல கலைஞர்கிட்ட போய் இப்போ ஏதோ சொல்ல வந்தாங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்ட செயலாளர்கிட்ட பற்றி தப்பாக ஏதோ சொல்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்கன்னா கேட்டுப்பாரான். கேட்டுட்டு கலைஞர் என்ன சொல்லுவாரான், சரி தம்பி நீ சொல்லிட்ட கேட்டுட்டேன், ஆனா இந்த விஷயத்தை போய் நீ மாவட்ட செயலாளரோட பேசி தீர்த்துக்க அப்படின்றவார்.
அப்படி, அவ்வளோதான்.
ஏன்னா அவ்வளவுதான், அதுதான். ஸோ இன்னைக்கு பாருங்க சார், இன்னைக்கு பாருங்க சார், வானதி சீனிவாசன் வந்து சென்னையில போட்டியிட்டு தோற்று போயிட்டு போய் கோயம்புத்தூர்ல போய் நின்று நர்ச்சர் பண்ணதால தானே ஜெயிச்சாங்க Kamal Haasan ஏத்தாப்புல.
அவர் மாவட்ட செயலர் தான் sir. Three years mini M L A officer, mini M L A officer என்ன கோரிக்கை கேட்டாலும் நடக்கும் சார் அந்த ஆபீஸ்ல.
ஆமா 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 நடக்கும். இப்ப ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது கூட அங்க கோயம்புத்தூர் சவுத்துக்கான உண்டான பிரச்சனைகள் அது. அங்கேருந்து நார்த்துக்கு போயிட்டாங்கன்னா கம்ஃபர்டபுளா ஜெயிப்பாங்க. சவுத்துக்கு வந்து நார்த்ல இருந்து வந்த வந்து ஜெயிச்சுவாரு. ஸோ சவுத்துக்கான ஒரு பிரச்சனை அவ்வளவுதான். ஸோ அந்த மாதிரி இப்போ வானதி சீனிவாசன் பண்ண மாதிரி நம்மத்தவங்க பண்ணாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
இந்த ரெண்டு கழகங்களுடைய அவங்க இன்னைக்கு அப்படி நிலை பெற்று இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? ரெண்டு கழகங்களும் அமைச்சர் போஸ்ட்டை காட்டிலும்
மாவட்ட
மாவட்ட செயலாளர்
மாவட்ட செயலர் போஸ்ட்டை ரொம்ப பவர்ஃபுல்.
செயலர் போஸ்ட்.
அவங்க போட்டியிடுறது மாவட்ட செயலர் போஸ்ட்டுக்கு தான் போட்டியிடுவாங்க. அமைச்சர் போஸ்ட்டில் கவலையப்பட மாட்டாங்க. அந்த அமைச்சர் இந்த மாவட்டத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு வரணும்னா இவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வரணும். இவர் அனுமதி கொடுக்கல அவர் வர முடியாது. மாவட்டத்துக்கான முகங்களை தயார் பண்ணணும். இது வந்து பிஜேபிக்கான ஒரு ஸ்பெஷல் மெசேஜ். அது வந்து நம்ம சர்வே மூலமாக கிடைக்குது.
சார் ஒரே ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாறுல நத்தம் விஸ்வநாதன் சாரை வந்து ஜெயலலிதா அம்மா வந்து ஆத்தூர்ல போட்டாங்க. இவங்க ஐ பெரியசாமி வச்சு நிக்க வச்சாரு. அந்த அப்ப என்னாச்சுன்னா நமக்கு ஆத்தூரும் தோத்துச்சு, நத்தமும் தோத்துச்சு. அந்த மாதிரி கேம்பிள் எதுவும் நடக்காதுல்ல சார் இந்த வாட்டி?
அதான் அந்த மாதிரி வர்றதுக்கு அந்த ஒன்று அப்படி போடுறதுக்கு ஒரு தில்லு இருக்கணும். அந்த தில்லு வந்து ஜெயலலிதாக்கு மட்டும்தான் உண்டு.
எல்லாரும் ஜெயலலிதா ஆயிட முடியாது. இந்த மாதிரி இப்போ வந்து அந்த மாதிரி ரிஸ்கே எடுக்க மாட்டாங்க. ஜெயலலிதா வந்து ரிஸ்கை ரஸ்க்கு மாதிரி அவங்க மாட்டில் எடுத்துகிட்டே இருப்பாங்க.
ரிஸ்க்கை ருசிச்சு சாப்பிடுவாங்க, ரிஸ்க்கை ருசிச்சு சாப்பிடுவாங்கன்றீங்க.
சார் அடுத்த தொகுதி Dindigul forty two point one nine D M K, forty two point seven nine A D M K, N T K five point eight nine, T V K vote increase ஆகுது நைன் பாயிண்ட் ஒன் த்ரீ. எப்படி பார்க்குறீங்க சார்?
டிவிக்கு நிறைய யாரோட ஓட்டு எடுக்கிறான்னு தெரியாது. ஏன்னா அது வந்து டவுன் தொகுதி திண்டுக்கல், இது வந்து டவுன் திண்டுக்கல் தொகுதி.
ஆனால் திண்டுக்கல் திண்டுக்கல் சீனிவாசன் தொகுதியா
ஆமாம், திண்டுக்கல் சீனிவாசன் தொகுதி. அது கொஞ்சம் ஆனாலும் வந்து கடைசியில் தேறிடுவார் நினைக்கிறேன் நான் அதிமுக.
சார் ஒரு உங்கள்கிட்ட போகிறது முன்னாடி இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன் சார், டிஸ்கஷன் கரெக்டாக இருக்கும். டிவிகேவோட மேல் ஓட்டு செவன் பாயிண்ட் ஃபோர் ஃபோர், டிவிகேவோட லேடிஸ் ஓட்டு வந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் இந்த தொகுதியில்.
ஆ வா.
அதே மாதிரி DMK பார்க்கும்போது டிஎம்கேவோட மேல் ஃபீமேல் ஓட்டு பார்க்கும்போது ஒரு பத்து பர்சன்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ இங்கே வர ஃபீமேல் ஓட்டை அங்கே வாங்கிட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அப்படின்னா ஒருவேளை இப்போ விஜய் இந்த ஃபீமேல் ஓட்ஸை ஈர்க்கலைன்னா DMK ரொம்ப கம்ஃபர்டபுளாக லீட் பண்ணியிருக்குமோ இந்த
ஆமா
ஜெயிச்சிருப்பாங்க, ஆமாம்
தொகுதியில்?
ஜெயிச்சிருப்பாங்க.
ஜெயிச்சிருப்பாங்க. அதான ஆச்சு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி
அப்படின்னா நல்லவேளை இப்போ திண்டுக்கல் சீனிவாசனை விஜய் காப்பாத்துறாரு.
ஆமா அது அப்படிதான் இருக்கு, அப்படிதான் சர்வே சொல்லுது.
ஆனால் திண்டுக்கல் சீனிவாசன் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு காம்ப்ளசன் மூடில் உட்காரவே முடியாது. இப்போலேருந்து அவர் வேலையை பார்த்தாகணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப திணறுவார். அது
எம்பி எலெக்ஷன்லேயே இந்த மாவட்டத்தில் அந்த திண்டுக்கல் திண்டுக்கல் இந்த சிட்டி தொகுதியில் கஷ்டப்பட்டோம் சார் ஓட்டு வாங்குறதுக்கு. நம்ம என்டிஏ கூட்டணி என்ன சார் கஷ்டப்பட்டது ஓட்டு வாங்குறதுக்கு. இன்ஃபேக்ட் கேம்பெயின் பண்ணுறது
இல்லை கேண்டிடேட் சரி கிடையாதுப்பா. அங்கே கொண்டு போய் நீங்கள் பிஎம்கே கேண்டிடேட்டை போட்டிங்கன்னா திண்டுக்கல்ல என்னப்பா சும்மா
அது வேணும்னே பிஎம்கே கேண்டிடேட் தோக்கணுங்கிறதுக்காகவே போட்டது.
போட்டது போட்டது. அது Bjp இல்லை கேண்டிடேட்டு.
அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போட்டது.
உண்மையே சொல்கிறேன்ல தான். எங்கே நீங்கள் எல்லாமே நீங்கள் சக்கரபாணியோட சக்கரபாணிக்கு கூஜை தூக்கிட்டு சார், சக்கரபாணிக்கு கூஜை தூக்கிட்டு நீங்கள் எப்படி சார் கேண்டிடேட் வைப்பீங்க?
பிஎம்கேக்கு அங்கே என்ன அங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிடையாது. அதான் அதான் அவர் சொல்லிட்ட பாயிண்ட் அப் பாயிண்ட் அப் சார், அவ்வளோ.
திரும்பி திரும்பி அங்கேயே வரேன் நான்.
சார். அடுத்தது வந்து அடுத்த தொகுதி Vedasandur sir. D M K forty seven point eight seven, A D M K forty one point eight nine, N T K five point six seven, T V K four point five seven. ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் லீட்ல DMK வருது சார். TVK இங்கே ஓட்டு வாங்கலை. இந்த இடத்துல TVK பர்ஃபார்ம் பண்ணல. எப்படி பார்க்க
வேதசந்தூரில் வந்து அதிமுக கூட ப்ராமினன்ட் ஃபேஸ்னு ஒன்று கிடையாது. ஸோ இது இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். எடப்பாடியார் ரெட்டையில சிம்பல், அது ரெண்டு மட்டுமே உங்களை வந்து கட்சியை வந்து காப்பாற்றிட முடியாது. ஸ்டாலின், உதயசூரியன், அது மட்டுமே கட்சியை காப்பாற்றிட முடியாது. கூட்டணி கட்சிகள் முக்கியம், ஒரு லோக்கல் ஃபேஸும் முக்கியம். அது இல்லாதனால தான் ஏன் கஷ்டப்படுறாங்க வேதசந்தூரில்.
சார்? மேல் ஃபீமேல் வாக்காளர் உங்கள்கிட்ட பேசுகிறேன் சார், அதை சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. டிஎம்கேக்கு forty nine point two one female வாக்காளர்கள், ஏடிஎம்கேக்கு ஒன் போல் ஆனதில் forty one point two seven, ஒரு கிட்டத்தட்ட எயிட் பர்சன்ட் டிஃப்ரென்ஸ் அங்கே வந்துருது.
இந்த டிஃப்ரென்ஸ் அங்கே வருதோ இங்கே வந்துடுது.
TVK இங்கே பர்ஃபார்ம் பண்ணல.
ஓகே. ஆனால் ஆனால் ஒரு டயத்தில் வேடசந்தூர் தொடர்ந்து ADMK வென்ற தொகுதி.
லாஸ்ட் தொகுதியில் TVK பர்ஃபார்ம் பண்ணிருந்தது நல்லா.
ஆனால் ஃபியூ எலெக்ஷன், கடந்த ஃபியூ எலெக்ஷன்ஸும் அது ஃபுல்லாக கை மாறிக்கிட்டே இருக்குது.
த்ரீ எலெக்ஷன்ஸாகவே
அது அப்படியே செட் ஆகிருக்கு செட் ஆகிருக்கு. ஆனால் ரொம்ப கடுமையான உழைப்பில் மாற்ற முடியும். பட் எப்படி இருந்தாலும் இப்போவே ஆறு ஏழு பர்சன்ட் லீட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஏழு பர்சன்ட் லீடு இருக்கு சார். TVK பர்ஃபார்ம் பண்ணல. போன தொகுதியில் TVK பர்ஃபார்ம் பண்ணுச்சு. பர்ஃபார்ம் பண்ணும்போது lead Dindigul Srinivasan lead close ஆச்சு.
இங்கே பெர்ஃபார்ம் பண்ணலை.
இங்கே பர்ஃபார்ம் பண்ணல. திண்டுக்கல் சிட்டி பேசணும் அவுட்டர் வந்துருது,
Okay, rural area.
Rural area வந்துருது சார்.